N S A astro சேனலை தொடர்பிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, திருமணம் திருமண ரேகை கைரேகைகளை உங்களுக்கு இந்த திருமண ரேகை சொல்லக்கூடியது இந்த இடத்துல வரும். ஆண்கள் வந்து வலது கையை பாருங்க, பெண்கள் வந்து இடது கையை பாருங்க. உங்களுக்கு திருமணம் ஆக போகிற நபராக இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, திருமணம் ஆன நபராக இருந்தாலும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே இது வந்து பயனளிக்கும் சொல்லக்கூடியது. எதனால் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து திருமண கோடு எத்தனை கோடுகள் இருக்குது, அதை பேஸ் பண்ணி உங்கள் திருமண வாழ்க்கை, அது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா, இரண்டாம் திருமணம் முதல் திருமணம் சிறப்பாக இல்லாமல் இரண்டாம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா, இந்த மாதிரி உங்களுக்கு திருமண ரேகையை பொறுத்தும் இந்த சுக்கிர மேடை பொறுத்து, இந்த சுக்கிர மேடு தான் பார்க்கும்போது திருமணத்துக்கான அமைப்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும். ப்ளஸ் வந்து குரு மேடு தான் கம்பேர் பண்ணணும். அதில் வந்து உங்கள் கைரேகையில் என்ன மாதிரி பொசிஷன் இருந்தால் உங்களுக்கு திருமணம் எந்த காலகட்டத்தில் நடக்கும், என்ன ஏஜில் நடக்கும், முதல் திருமணம் இரண்டாம் திருமணம் எந்த மாதிரி கேட்டகரிலாம் உங்கள் கைரேகையில் இருக்கா, அதுக்கேற்ற மேரேஜ் மேட்சிங் பார்த்து இணையக்கூடிய அமைப்பில் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. அதனால் உங்களுக்கு வந்து கைரேகைப்படி திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியமான திருமணமா இல்லை கருத்து வேறுபாடுகளே நீங்கள் பயணிக்க வேண்டிய வாழ்க்கையை வாழ்வீங்களா, இதெல்லாம் தான் இந்த பதிவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஜாதகம் கைரேகை பார்க்கணும், இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் நேம் மட்டும் நீங்கள் வந்து டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு டீட்டெயிலாம் கொடுப்பாங்க. ப்ளஸ் கைரேகை டெமோ ஃபோட்டோலாம் உங்களுக்கு அனுப்புவாங்க. ஜாதகம் பார்க்கணும் டேட்டா பர்த் வரைக்கும் அனுப்பிச்சுடுங்க. இல்லை கைரேகை பார்க்கணும் நாங்கள் அனுப்புகிற டெமோ ஃபோட்டோ மாதிரியே நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பரில் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுற டைம் மெசேஜில் சென்ட் பண்ணிவிடுவோம். அந்த டைமுக்கு உங்களுக்கு கால் பண்ணுவோம். சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போது திருமண ரேகை பொறுத்த வரைக்குமே இரண்டு கோடுகள் இவர் கைரேகைகள் இருக்குது. அந்த இரண்டு கோடுகளும் நல்ல ஒரு அழுத்தமாக வருது பாருங்க. எந்த அளவுக்கு அழுத்தமாக வந்து அந்த ரெண்டு கோடுகளும் சமமான நிலையில் நிற்கிது. அப்போ அந்த சமமான நிலையில் நிற்கக்கூடிய அமைப்பில் இவருக்கு திருமண வாழ்க்கை சொல்லக்கூடியது இரண்டு தாரம் சொல்லக்கூடிய அமைப்பு. இதை வந்து பெண்கள் கையிலையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஆண்களோட கைரேகைகள் இருந்தாலும் சரி, பெண்களோட கைரேகைகள் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு அழுத்தமான இரண்டு கோடுகள் இருந்தால் இவங்க வந்து இரண்டு நபரோட இவங்க வந்து பயணிக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவருக்கு கொண்டு போகும். நெக்ஸ்ட்டு இந்த கைரேகையை பாருங்க. இவருக்கு வந்து கரெக்டாக ஒரே கோடு நல்லா அழுத்தமாக வருது. ஆனால் திருமண ரேகை சொல்லக்கூடியது ரொம்ப லாங்காக இருக்குது. இவருக்கெல்லாம் கரெக்டாக ஒரு முப்பத்தி எட்டு வயசு முப்பத்தி ஆறுன்ற மாதிரி வரும். அந்த காலத்தில் திருமணம் நடக்கும். ஆனால் அந்த திருமண வாழ்க்கையும் இவருக்கு யோகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கோடு மேல் நோக்கின மாதிரி இருக்கு பாருங்க, தடை கோடுகள்ன்ற மாதிரி வருது. அந்த திருமண வாழ்க்கையும் இவருக்கு வந்து விடை பெறக்கூடிய அமைப்புன்ற மாதிரி வரும். திருமண வாழ்க்கையில் கண்டினியூ ஆகாத சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலை. இந்த கைரேகைகளை பாருங்க, ஒரே ஒரு கோடு மட்டும் வருது. மேல் நோக்கின கோடுகளாக திருமண ரேகை மேலே வருது, ஒரு தடை கோடுகள்ன்ற மாதிரி வரல. அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துன்னா ஒரு திருமண வாழ்க்கை நிலையான அமைப்பில் பயணிக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். ஆண்களை வந்து வலது கையை பாருங்க, பெண்கள் வந்து இடது கையில பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த ரேகை இருக்கிறது யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு இவரோட கைரேகைகளை பாருங்க, மொத்தம் நான்கு கோடுகள் வருது. அதில் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு கோடு வருது, அது ஒரு பதினெட்டு வயதுன்ற மாதிரி வரும். அது வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இருக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ப்ளஸ் வந்து அந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபட்டு அந்த நபரையே இவர் வந்து திருமணம் பண்ணக்கூடிய நிலைன்ற மாதிரி கொண்டு வரும். திருப்பி இவருக்கு ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுல இன்னொரு திருமணத்துக்கான வாய்ப்புகள் இதில் வந்து மறைமுக உறவு முறைன்ற மாதிரியும் கொண்டு போகலாம். இந்த சுக்கிரமேடியை நம்ம வந்து கம்பேர் பண்ணோம். அதனால் நீங்கள் வந்து இதை வச்சு மட்டும் நீங்கள் ஒரு முடிவு பண்ணக்கூடாது. சுக்கிரமேடியை கம்பேர் பண்ணும்போது அதுக்கு மேலே ஒரு கோடுகளும் வருது பாருங்கள். அது வந்து மறைமுக உறவு முறையில் பயணிக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இந்த மாதிரி ரெண்டு கோடுகள் சிறிய அளவில் இருந்து ரெண்டு கோடுகள் பெரிய அளவில் இருந்துன்னா இவருக்கு வந்து பார்க்கும்போது லவ் ப்ளஸ் அரேஞ்ச் மாதிரி பண்ணுவாங்க. அதன் பிறகு திருப்பி இவர் வந்து இரண்டாம் திருமணம்ன்ற மாதிரி வரலாம். அது சுக்கிரமேடு கம்பேர் பண்ணணும். இல்லைன்னா அந்த திருமணத்தில் மறைமுக உறவு முறைன்ற மாதிரி கொண்டு போகும். இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் தான் இந்த மாதிரி ரேகை அமைப்புகள் இருக்கும். நீங்கள் சுக்கிரமேடை பார்க்கணும், குருமேடை பார்க்கணும், அதை தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி ரேகைகள் இருந்தால் செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த கைரேகைகளை பாருங்கள். சுக்கிரமேடு ரொம்ப முக்கியம் சொல்லியிருக்கேன். அப்போ இந்த சுக்கிரமேட்டில் கீழ் செவ்வாய் மேடு மேல் செவ்வாய் மேடு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதில் கீழ் செவ்வாய் மேடு கொஞ்சம் உப்பலாக இருந்து சென்டர் பாயிண்டில் பள்ளமாக இருந்து அது எங்கள் ஊர் சுக்கிரமேடு கொஞ்சம் வலுத்து இருந்ததுன்னா இவங்களுக்கு திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் ஒரு மன நிறைவு ஏற்படாது சொல்லக்கூடிய அமைப்பு. இதில் வந்து ஒரு சிங்கிள் ரேகையாக இருந்தாலும் சரி, இல்லை இரண்டு கோடுகளாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் சரி, முதல் திருமணமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் திருமணமாக இருந்தாலும் சரி, அந்த திருமண வாழ்க்கையில் ஒரு மன நிறைவு ஏற்படாது சொல்லக்கூடிய அமைப்பு. இவங்களோட கைரேகைகளையும் பாருங்கள். இந்த ஆயில் ரேகை சொல்லக்கூடியது கரெக்டாக இந்த கீழ் செவ்வாய் மேடுக்கும் குரு மேடுக்கும் இடையில ஒட்டின மாதிரி அப்படியே வருது பாருங்க. இந்த மாதிரி அமைப்பு வரக்கூடிய நபர்களும் நாங்கள் செக் பண்ணி பார்த்துருக்கோம். அவங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்க மாட்டேது. ஏதாச்சும் ஒரு மன அழுத்தங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் பயணிக்க வேண்டிய சுச்சுவேஷன் அமைச்சு கொடுத்துரும். இதில் விதிரேகைகள்லாம் சதுரக்குறியெல்லாம் வந்துன்னா திருமண வாழ்க்கையிலேருந்து வெளியே வருவாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் நான் அந்த அளவுக்கு யோகமாக இருக்காதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இதில் இவங்களுக்கு குருமேடு நல்லா இருக்கு. குழந்தைகளை பேஸ் பண்ணி இவங்களோட ஃபியூச்சர் எதிர்காலங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை சொந்த சார்ந்த விஷயங்கள் கணவரால் இவங்களுக்கு யோகமாக என்ன கிடையாது. மன அழுத்தங்கள், டிப்ரெஷன் இருக்கக்கூடிய அமைப்பை நோக்கி தான் இவங்க வந்து பயணிப்பாங்க சொல்லக்கூடிய அமைப்பு. இப்போ உங்களுக்கு இந்த திருமண ரேகை, விதி ரேகை, அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த புத்தி ரேகையெல்லாம் கம்பேர் பண்ணி வந்து இவங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இல்லை சுக்கிரமேடு குருமேடு இதெல்லாம் கம்பேர் பண்ணி சொல்லக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அடுத்த ஒரு பதிவு கமெண்டில் வேணும்னா நீங்கள் தெரிவிச்சிருங்க. உங்களுக்கு அடுத்த பதிவும் உங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களே இன்னும் நுணுக்கமாக எப்படிலாம் இருக்கும், இதில் வயதில் மூத்த பெண்ணை திருமணம் பண்ணக்கூடிய நபரோட கைரேகை எப்படி இருக்கும், அதேமாதிரி வயதில் இளைய பெண்ணை, அதாவது வந்து பார்க்கும்போது ரொம்ப வயசானவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு இவங்களும் ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு டிஃப்ரெண்ட்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க எந்த மாதிரி அமைப்பில் இவங்க திருமண வாழ்க்கையில் அமைவாங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். அந்த பதிவு வேணும்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சிருங்க, நம்ம அடுத்தடுத்த பதிவு கண்டினியூ பண்ணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.